ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் பிள்ளைக்கு கனி கொடுத்து நல்ல செய்தி தர உன் தாயானவள் வந்துள்ளேன். செல்வமே, உனக்கு நல்லது நடக்கப் போகுது. நீ வெகு விரைவில் மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உனக்கு நடக்கும் நன்மையெல்லாம் இனி தானாகவே உன் முயற்சி எதுவுமின்றி திடீரென்று என்னுடைய நேரடி வருகையால் கண்காணிப்பால் திடீரென்று நடக்கும் இந்த வாராகித்தாய் இருக்கிறாள் என்பதை நம்பப் போகிறாய். அப்போது உன்னுடைய துயரங்கள், துக்கங்கள், கவலைகள், கலக்கங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், மனவலிகள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல விலகப் போகிறது. மகிழ்ச்சி, மன அமைதி உன் வாழ்வில் நிரந்தரமாக குடிகொள்ளப் போகிறது. அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க மட்டும் விரைந்து வந்துவிடு தங்கமே. உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்கள், பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும், நீ உயரே போவதையும், உன்னை வேண்டாம் என ஒதுக்கி வெறுத்து பார்ப்பவர்கள் பார்க்கப் போகிறார்கள். உன்னை முதுகில் குத்துபவர்கள் கண்டு வேதனை கொள்ளாதே. ஏன் தெரியுமா? போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. என்னுடைய முழுமையான அருளால் என் பிள்ளையான உன்னை ஆசீர்வதிப்பேன். செல்வமே, நான் சொல்லும் வார்த்தைகளை நன்றாக கவனித்தாயா? என்னுடைய முழுமையான அருளால் உன்னை ஆசீர்வதிப்பேன். அது உன்னுள் நிலையாக ஊடுருவும் ஒரு தெம்பை கண்டு நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தடுத்து நிலையான மகிழ்ச்சியும் நிலையான மன நிம்மதியும் வருவதைக் கண்டு நீ உணர்ந்து கொள்வாய். தீரவே தீராது என்று நீ நினைத்த உன் உடல் கஷ்டத்தில் ஒரு நிலையான அதிசயம் நிகழ்த்தி வருவது போல உன் மனக்கஷ்டமும் இப்போது தீர்ந்து வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்துவிட்டது. நீ என்னை நினைக்கும் போது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் இந்த தாயின் மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றுதல் வைத்துள்ளது தங்கமே. அது பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதையெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்தணும். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு என்றுதான் சொல்கிறேன். ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறி சொல்ல சொல்வது தவறு. அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும், முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் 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 என் பிள்ளையான நீ முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
தொய்வடைந்து உட்கார்ந்து விடக்கூடாது, விழுந்து விடக்கூடாது, அச்சோ என்று தலையில் கை வைத்து விடவும் கூடாது. உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடையணும். வெற்றியோ தோல்வியா என்பதல்ல வாதம், ஆடுகளத்தில் இருக்கிறாய் என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்திக்கோ. கண்மணியே, வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது உன்னிடத்தில் பெருமிதம் வந்துவிடும். தூரங்களில் நீ எவ்வளவு கற்று தேர்ந்து உள்ளாய் என்பதை மட்டும் கவனிச்சுக்கோ. உன்னிடம் அதை நீ செயல்படுத்துகிறாயா என்று மட்டும் யோசி. கண்மணியே, நீ வாழ பிறந்திருக்கிறாய். வாழ்வை அனுபவித்து வாழ்ந்துவிடு. அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களை நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூர்ணமாக வாழ வேண்டும் என்பதே இந்த தாயின் விருப்பம். என் விருப்பம் உன் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேணும்னா நான் உன் மனதில் இருக்கணும். தங்கமி, உன் வாராகி தாய் மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என நீ கேட்கலாம். எந்த மனதில் அமைதி இருக்கிறதோ, எந்த மனதில் சாந்தம் நிலவுகிறதோ, எந்த மனம் எப்போதும் அன்பால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்போதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகிக்கிறதோ, அந்த மனதில் இந்த வாராகி தாய் இருக்கிறேன். சில நேரங்களில் கஷ்டம் கலங்கச் செய்யும், வேதனை திகைக்க வைக்கும், பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போலத்தான் இருக்கும். ஆனால் திகைக்கக்கூடாது. நீ எதையும் முன்ஜென்ம பலன், முன்ஜென்ம வினை என எடுத்துக்கொண்டு இனி வரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை இந்த தாய் தருகிறாளோ என ஏற்றுக்கொள்ளணும். நீ அழுத நாட்கள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. ஆனந்தமான காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என்று நீ பதறக்கூடாது. அது இலையுதிர்காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருக்கணும். இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேரப்போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காக இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. உன் தாய் எப்படி முழுமையானவளோ அப்படியே நீயும் முழுமையான தன்மை உடையவர்கள் என்பதை தெரிஞ்சுக்கோ. நிச்சயமாக உன்னை நான் அழைத்துச் செல்வேன். ஆசீர்வாதத்தோடு உனக்கு என்னென்ன வேண்டுமோ அனைத்தையும் செய்வேன் தங்கமே. நீ என்னிடம் அடிக்கடி கேட்பது, துன்பத்தை கொடுத்தவர்கள் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பார்கள், துன்பத்தை கொடுத்தவர்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கிறார்களே வாராகித்தாயே என்றுதானே கேட்கிறாய். யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இப்போதைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதைப் போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கிற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதை செய்கிற நான் மட்டும் கஷ்டப்படுகிறேனே, எரிச்சலோ கவலையோ படாதே. ஏன்னா அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள்.
இப்போதுள்ள மேன்மையிலிருந்து நிச்சயமாக கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவர்கள். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நீ இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் உன் எதிரில் இருப்பவன் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்பட்டு விடேன். இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்படவே மாட்டாய். ஏன்னா அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் உனக்கு பரிசுகளை அள்ளி அள்ளி தருவேன். இந்த வாராகித்தாய் என் பிள்ளைக்கு அருமையான நாளில் கனி கொடுத்து நல்ல செய்தி சொல்ல வந்தேன் அல்லவா இந்த தாய். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாரா விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்கள் தான். இந்த வாராய் தாய் உன்னுடனேயே இருப்பது மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி தொட முடியுமா என் பிள்ளைகளை? கவலைப்படாதே, உன் தாய் நான் இருக்கிறேன். உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நான் இருக்கிறேன், இந்த வாராகி தாய் இருக்கிறேன் என்று நம்பு. கலங்கக்கூடாது. நீ அழைத்தால் உடனடியாக நான் வந்து விடுவேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.